Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு கருப்பு உளுந்து களி தான். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு முக்கால் கப் உளுந்து, அப்புறமா ஹாஃப் கப் பச்சரிசி, ஒரு சின்ன துண்டு சுக்கு, அப்புறம் நல்லெண்ணெய். நம்ம இப்போ பாத் அடுப்பு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து பச்சரிசியை சேர்த்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். பச்சரிசியை வறுக்கும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுக்கணும், இல்லாட்டி பச்சரிசி வந்து ரொம்ப கரிஞ்சு போயிடும். பாருங்கள், லைட்டாக செவந்து வருது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்தையும் நம்ம அதே மாதிரி வறுத்து எடுக்கணும். இந்த சைடு நம்ம வந்து உளுந்து இந்த கர் இந்த களிக்கு தேவையான கருப்பட்டியை வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி அடுப்பில் வச்சு லைட்டாக காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கருப்பட்டியை வந்து காய்க்க வச்சுருக்கேன். இந்த சைடு உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஆற வச்சு அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூடவே நம்ம சுக்கும் சேர்த்துருக்கோம். இப்போ கருப்பட்டி பாகு ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம பேனில் மாற்றியாச்சு. இது கொஞ்சமாக கொதித்து வர நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு இருக்கும்போது நம்ம கைவிடாமல் கிளறணும். நம்ம கை விட்டு கல கை விட்டுட்டோம்னா மாவு வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் மெதுவாக கிளற ஆரம்பிக்கணும். பாருங்கள் பாருங்கள் இப்போ எப்படி நல்லா வந்துச்சுன்னு பாருங்கள். நம்ம ரொம்ப அடுப்பை வந்து அதிகமாக வச்சோன்னா இது வந்து அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சே நம்ம கிண்டலாம். நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு. இந்த நேரத்தை நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கு சேர்ப்போம். ஏன்னா வந்து இது வந்து நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கும்போது பாத்திரத்தில் வந்து அடி எப்படி அடி பிடிக்காமல் நல்லா திரண்டு வருது பாருங்கள். கருப்பு உளுந்தில் வந்து கருப்பு உளுந்துலையும் கருப்பட்டிலையும் வந்து நல்ல இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ஆரோக்கியமாக அவங்கள பார்த்துக்கலாம். நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் இதை தான் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. நம்மளும் அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்கள ஆரோக்கியமாக வச்சுப்போம். பாருங்கள் எப்படி நல்லா திரண்டு வந்துட்டு பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டலை.
இந்த களி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நம் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, நீங்களும் எடுத்து டேஸ்ட் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய் பாய்.